Universe நேயர்களுக்கு அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சியில் நடந்த சமூக மாற்றங்கள், பொருளாதார மாற்றங்கள், தொழில்துறையில் இருக்கக்கூடிய மாற்றங்களை நாம் பார்த்தது மட்டுமல்லாமல் தனிநபர் இருக்கக்கூடிய அந்த சிறப்பு செய்தியும் மேன்மை செய்தியும் நாம் பதிவு செய்து வந்து கொண்டிருக்கிறோம். வரலாற்றில் மிக முக்கியமான தலைவர்கள் அத்துணை பேரும் எப்படி இந்த மனித குலத்தின் மேம்பாட்டிற்கு அவர்கள் இருந்தார்கள், அவர்களுக்கு அவருடைய தனிப்பட்ட மனிதர்களும் செயல்களும் அவருடைய குணங்களும் எப்படி இருந்தது என்பதைத்தான் நான் எதிர்கால தலைமுறையினருக்கு நான் இதை பதிவு செய்து வந்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு தனது பெயரை பயன்படுத்தி நடத்துபவர்களையும் அதிகாரத்தின் மூலமாக அவர்கள் நடந்து கொண்ட விதத்தையும் அவர் சகிக்கவில்லை, அதை தட்டி கொடுக்கவில்லை. அதற்கு மாறாக எப்படி நடத்தினார் என்பதற்கு ஒரு சம்பவத்தை இன்று நான் அதை பதிவு செய்ய இருக்கிறேன். அது தனி மனிதனாக இருந்தாலும் சரி, கட்சி தொண்டனாக இருந்தாலும் சரி, சக அமைச்சராகவே இருந்தாலும் சரி, தயவு தாட்சண்யம் இல்லாமல் அவர் கண்டித்து கட்டுக்கோப்பாக கட்சியையும் ஆட்சியையும் வைத்திருந்தார் என்பதற்காகத்தான் இந்த செய்தியை சொல்கிறேன். சரி தோழர்கள், இப்போ ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கலாம். 77இல் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வந்துட்டார். ஒரு தூய்மையான ஆட்சியை கொடுக்கணும் என்பதற்காகவும், மது இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவும், போதையும் லாட்டரிகளும் இந்த இது பகுத்தறிவு இல்லாத செயல்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் தன்னுடைய திரைப்படங்களில் அவர் சொல்லி வந்ததெல்லாம் Tamilnadu டில் சாத்தியப்படுத்தணும்னு நினைக்கும் போது அரசியலுக்கு வந்து அவர் வந்து மிக வித்தியாசமான அவருடைய நலன்கள் வந்து பலன்களும் மிக வித்தியாசமாக இருந்தது. அது எப்படி செய்கிறதுன்னே அவருக்கு தெரியல. அது ஒரு கட்டத்தில் மிரண்டுட்டார் அவர். இந்த வார்த்தையை சொல்கிறதுல தவறு இல்லை. ஏன்னா நீங்கள் திரையில் வந்து உங்களுக்கு வந்து சினிமாக்களில் வந்து எழுதி வைத்த டயலாக்கு நீங்கள் காட்சி வந்து பின்னணியில் எல்லாரும் இருப்பாங்க, அந்த காட்சியில் நடித்து விட்டு செல்வதுங்கிறது வேறு, நம்ம இருக்கக்கூடிய அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டை கட்டுக்கோப்பாக இருக்கிறது வேறு. ஆனால் தமிழ் நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய அரசியல்கள் மனிதர்களை எப்படி கட்டுப்படுத்துறது, திணறிட்டாருன்னு தான் சொல்லணும். அவர் நேரில் பார்த்தது வேற, நடந்தது வேறையான்னு இருக்கணும். அவர் நினைத்தது வேற, நடந்தது வேறையா அப்படிங்கிற லெவல் இருந்ததும் அவர் உண்மையிலேயே நான் ஆணையிட்டாள்ங்கிற படத்தில் சாட்டை எடுக்கிற மாதிரி இருந்தது இல்லையா, அப்படி அவர் சாட்டையை எடுத்து சொடுக்குவதற்கு தயாராக இருந்தார். ஆனால் அது அரசியல் வெற்றியை கொடுக்குமா? அது மிகப்பெரிய சிக்கலில் இருந்தது. அதனோட விளைவுகள் வந்து மிக பயங்கரமானது. எதிர்காலத்தில் எதிர்கால நேரத்தில் வந்து அதை பார்க்கலாம் நம்ம. அதன் மூலமாக அவர் எவ்வளவு சிக்கலை சந்தித்தாருங்கிறது. ஏற்கனவே அப்படி ஒரு சிக்கலை பதிவு செய்ய போகிறது தோழர்கள் சில பேர் அதை தவறுகளாக புரிந்துக்கிட்டாங்க. ஏன்னா வரலாறு உண்மையை உண்மையைத்தான் சொல்லணும், நம்ம அந்த இதுகளில் மாற்றி சொல்லக்கூடாது. மாற்றி சொன்னோம்னா நான் அது பழிச்சொல்லுக்கு ஆளாக வேண்டியிருக்கும், எதிர்கால தலைமுறைக்கு நான் துரோகம் சொல்ல வேண்டிய சூழல் வரும். அதை சரி செய்ய என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் இருக்கும். அப்படி இவர் என்ன செய்தார் எம்ஜிஆர் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா, தொழிலாளர் துறை நலத்துறை அமைச்சராக இருந்தவர் பேர் ராகவானந்தம். ஏன்னா பதிவில் இருக்கிறதுனால பேரையே அப்படியே சொல்லிடலாம்.
அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, புதுசாக மினிஸ்டர் ஆயிட்டாங்க. மினிஸ்டர் ஆன உடனே தொழிலாளர் நலத்துறை அமைச்சகர் மூலமாக திருநெல்வேலியில் ஒரு நிகழ்ச்சி இருந்தாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு போயிட்டு அப்படியே அந்த அமைச்சகம் சார்ந்த நிகழ்ச்சிகள் இருக்கிற போது அந்த மாவட்ட கலெக்டர் பங்கேற்பது வந்து வழக்கம் எல்லா இடங்கள்லையும். அதில் இருக்கக்கூடிய நலத்திட்டங்கள், பயனாளிகளுக்கான உதவி திட்டங்கள் எல்லாம் கொடுத்து முடித்த பிறகு அப்படியே கட்சியில் என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மினிஸ்டர் ஒரு இடத்துக்கு போகிறாரு, அவர் சென்னையில் இருந்து கட்சி வேலைகளை மட்டும் இல்லை மற்ற வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ திடீர்னு அவங்களுக்கு வந்து என்ன சிக்கல் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சரி நீங்கள் திருநெல்வேலி வாரீங்கல்ல, அப்படியே ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்துட்டு போங்க, அப்படியே ஒரு கல்யாணத்தில் கலந்துட்டு போங்க, ஒரு காதுகுத்து நிகழ்ச்சியில் கலந்துட்டு போங்க, கட்சிக்காரங்க ஒரு கூட்டம் போட்டிருக்கோம் அந்த கூட்டத்துக்கு வந்துட்டு போங்க அப்படிங்கிறத வந்து தவிர்க்க முடியாது. ஏன்னா அமைச்சர் ஆகிட்டாங்க இல்லையா, அப்போ கட்சிக்காரங்கள் வந்து அதை வந்து விரும்புவாங்க. அப்போது அமைச்சர் என்ன திட்டத்தில் இருந்தார் அப்படின்னு கேட்டால், தொழிலாளர் நலத்துறை திட்டங்களை துவக்கி வைத்து விட்டு அப்படியே மாலை நேரங்களில் வந்து கட்சி நிகழ்ச்சியிலையும் பங்களிச்சு விடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் திட்டமிட்டு போயிட்டார். கூட போயிருக்கிறது மாவட்ட கலெக்டர். மாவட்ட கலெக்டர் கூட போயிட்டார். சரி இப்போ என்ன செய்கிறது அப்படின்னு நினைக்கும் போது அவரால் ஒன்றும் முடியாத அந்த ஷெட்யூல்டு போட்டு போயிட்டார். கலெக்டர் கூட இருக்கார், ஒரே காருக்குள்ளே பயணப்பட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அரசு நிகழ்ச்சி முடிஞ்சது, திருப்பி ரிட்டர்ன் வரணும், மாலை நிகழ்ச்சி. இப்போ கலெக்டர் வந்து தனிப்பட்ட முறையில் மினிஸ்டரை விட்டுட்டு பிரிய முடியாத சூழ்நிலையில் திடீர்னு கட்சி நிகழ்ச்சிக்கு போயிட்டார். கட்சி நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிட்ட உடனே கலெக்டர் வந்து குறிப்பேடுகள் எழுதணும். என்னைக்கு என்னைக்கு என்ன வேலை நடந்தது, இன்றைக்கி என்ன திட்டங்கள் நம்ம பண்ணணும், அந்த திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதா, அரசு துறை சார்பாக நான் எங்கெங்கே கலந்துக்கிட்டேன் அப்படிங்கிறத வந்து தலைமைச் செயலகத்துக்கு கோப்புக்கள் அனுப்பணும், கடிதங்கள் எழுத அனுப்பி விடணும் முதல்லாம். அப்படி கலெக்டர் வந்து நான் இந்த காலையில் வந்து நலத்திட்ட உதவி செஞ்சுட்டு மாலையில் வந்து மினிஸ்டரோட இந்த மாதிரி கட்சி நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ள சூழல் வந்து விட்டது, தவிர்க்க முடியவில்லைங்கிற கோப்பு அனுப்பிட்டார். இந்த கோப்பு அப்படியே அதில் இருக்கக்கூடிய குறிப்புகள் மூலமாக எடுத்து வந்து முதலமைச்சருக்கும் அனுப்பிட்டாங்க. இப்போ முதலமைச்சர் பார்வையில் மறுநாள் அதை பார்க்குறாரு. மறுநாள் பார்த்தா இந்த மாதிரி செய்தி இருக்குது, என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்து முடிச்சுட்டு கேட்குறாரு, விஷயத்தை கேட்குறாரு. சரி ரைட்டு பார்ப்போம், இனிமேல் இப்படி செய்ய வேண்டாம் அப்படிங்கிறபோது இவருக்கு அதிர்ச்சி, இதை என்ன செய்து சரி செய்யணுமே அப்படிங்கிற உடனே ராகவானந்த மினிஸ்டரை கூப்பிட்டார். அமைச்சரவை கூட்டத்தை போட்டார். கூட்டத்தை போட்டு ஒரு அரசு சார்பாக நிகழ்ச்சி நடக்கிற பொழுது நீங்கள் எப்படி தனிப்பட்ட முறையில் கட்சி நிகழ்ச்சிக்கு நீங்கள் போகலாம், இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு கலெக்டரை நீங்கள் அழைத்து சென்றது வந்து மன்னிக்க முடியாத குற்றம் என்பதை கண்டிக்கிறார். மன்னிக்கவே முடியாதுங்கிறார். சரி, அதுக்கு தீர்வு என்ன? தன்னோட உதவியாளரை கூப்பிட்டு சொல்கிறாரு, அவர்கிட்ட அந்த மினிஸ்டரை ராஜினாமா பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். இது காதில் விழுவுது, கேட்குறாரு. ராகவானந்தம் பின்னாடி வாராரு, மினிஸ்டராக கூட பின்னாடி வாராரு. தொழில்துறை அமைச்சர் சொல்கிறாரு, மிஸ்டர் ராகவானந்தம், நீங்கள் வந்து உங்களுடைய பதவியை ராஜினாமா பண்ணி கடிதத்தை கையில் கொடுத்துருங்கன்றார்.
முதலமைச்சர் போயிடுறார். இப்போது ராகவானந்தம் பின்னாடியே வந்து உதவியாளர்கிட்ட போய் கேட்குறாப்புல, இந்த மாதிரி தெரியாமல் நடந்துருச்சு, எனக்கு அரசு வந்து புதுசு தானே, எனக்கு தெரியலை, நான் செஞ்ச தவறு நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக தலைவர் சொல்லிட்டாருன்னு சொல்லி ராஜினாமா கடிதத்தை எழுதி கையில் கொடுத்துட்டார். அப்படியே அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அதுதான் ரொம்ப முக்கியமான பங்கு, இன்னொரு கடிதத்தை தயார் செய்கிறார். அரசியலில் பக்குவப்பட்டவர்கள், அரசியலில் அனுபவம் உள்ளவர்கள் செய்யக்கூடிய காரியம். அரசில் இருக்கக்கூடிய புதிய புதிய விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அரசியல் மூலமாக ஒரு இயக்கத்தில் ஒரு தலைவருக்கு என்ன செய்ய வேண்டுங்கிற செய்தியை தெரிஞ்சுக்கிட்டு அவர் உடனே ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதுகிறார். நான் தெரியாமல் செய்து விட்டேன், எனக்கு அரசு நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் அந்த புரோட்டோக்கால் எனக்கு தெரியாது, நான் செய்த தவறு கட்சிக்கு இழுக்காக தெரிந்து கொண்டால் என்னை தயவு செய்து தலைவர் அவர்கள் மன்னித்து கொள்ள வேண்டும் சொல்லி ஒரு கடிதத்தை எழுதுகிறார். எழுதி கொடுத்துட்டு ரெண்டையும் முடிச்சுட்டு போயிடுறார். இப்போ எம்ஜிஆர் அவர்கள் வராங்க. முதலமைச்சராக வந்துட்டு கேட்கும்போது உதவியாளர்கிட்ட கேட்குறாரு, மினிஸ்டர் ராஜினாமா கடிதம் கொடுத்துட்டாரா என்ன ஏன்னு கேட்குறாங்க வைக்காப்புல. அப்போது உதவியாளர் சொல்கிறாங்க, அவர் தன்மையாக இருக்கும். ஏன்னா ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க வந்து மிகப்பெரிய சிக்கலில் இருப்பாங்க, பல பிரச்சனைகளில் இருப்பாங்க, எத்தனையோ தீப்பிடித்து எரிந்த காட்சிகள் இருக்கும், பசியும் பட்டினியுமாக இருக்கும், மக்கள் தன்னுடைய குறைகளை சொல்ல வந்து போய்கிட்டு இருப்பாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு எல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. அப்படிங்கும்போது உதவியாளர் வந்து மனம் அறிந்து செயல் அறிந்து அதனுடைய தலைவரோட நோக்கம் அறிந்து செயல்படக்கூடிய உதவியாளர் அமைவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படித்தான் திரு மகாலிங்கம் அவர்கள் இருந்தார். அப்போ அவருக்கு என்ன ஆச்சுன்னா, அவர் கூட இன்றைக்கி இறந்துருக்கிறார். இன்று நான் பேச இந்த பதிவு காணொலி பார்க்கிற நேரத்தில் வந்து மகாலிங்கம் அவர்கள் எம்ஜிஆரின் உதவியாளர்கள் இறந்திருக்கிறார். அவருக்கு ஒரு தனிதாக ஒரு காணொலி நான் போட வேண்டும். அவருக்கு ஆறுதல், அவர் குடும்பத்திற்கு இரங்கலும் நான் தெரிவிக்கணும். நான் அதில் கடமையும் கூட. அப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, சொல்கிறாப்புல, தலைவரே இந்த மாதிரி மன்னிப்பு கடிதத்தை கொடுத்துட்டார். மன்னிப்பு கடிதத்தை கொடுத்ததோடு இல்லாமல் என்னால் அரசியல் கட்சியாக நமது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏற்பட்ட களங்கத்திற்கு மன்னிப்பு கோரியும் ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறாருன்னு சொல்கிறாப்புல. அந்த கடிதத்தையும் அவர் கையில் கொடுக்குறார். ரெண்டு கடிதத்தையும் வாங்கி பார்த்த உடனே அவர் ஒரு மனிதன் தானே, பல தடைகளை தாண்டி தானே இன்றைக்கி முதலமைச்சராக வந்திருக்கிறாரு. அப்போது தன்னுடைய கட்சி தொண்டன் செஞ்சக்கூடிய அந்த மன்னிப்பு கடிதத்தையும் அவர் பார்த்த உடனே எம்ஜிஆர் அவர்களோட மனசு மாறுது. செய்கிற தவறு செய்வது இயற்கை, ஆனால் அந்த தவறை உணர்வது இருக்கு இல்லையா, அது பெரிய விஷயம். அதை வந்து தன்னுடைய தோழன் ராகவானந்தம் ராஜினாமா கடிதத்தை கொடுத்து விட்டது போக கட்சிக்கு மன்னிப்பு கடிதத்தையும் கொடுத்ததை நினச்சி அவர் நெகிழ்ந்து போய் என்ன செய்கிறாருன்னா, உடனே என்ன சொல்கிறார், அதான் பாருங்க ஒரு தலைவருங்கிறது, தொண்டனை விட்டு கொடுக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்கிறாரு, தவறை உணர்ந்துட்டாப்ல, அந்த ராஜினாமா கடிதத்தை கிழிச்சு போட்டுருங்கிறார். கிழிச்சிரு. அப்புறம் அந்த மன்னிப்பு எழுதின கடிதத்தை மட்டும் கையில் வச்சுக்கோ, அவரை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தொலைபேசியை எடுத்து, இங்கே வாங்க, உங்களுடைய ராகவானந்தம் உங்களுடைய அமைச்சர் பதவி ராஜினாமாக ஏற்கவில்லை, நாளை முதல் நீங்கள் அதில் தொடருங்கிறார். தொடருங்கன்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியை வந்து அப்படியே மாற்றுறார். அவர் மாற்றி என்ன பண்ணுறாரு, அமைச்சர் பதவியில் நடக்கட்டும், மற்ற நிகழ்ச்சிகளை வந்து அவர் வாட்டிக்கு அந்த இதில் தொடரட்டும், கட்சி நிகழ்ச்சிகளையும் தொடரட்டும் அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சியை முடித்து வச்சிடுறார். இதுதான் ஒரு கட்சிக்கு தலைமை பண்பு இல்லை, ஆட்சிக்கும் பண்பு. நிறையா பேர் நிறையா செய்திகளை சொல்லி வருவாங்க, பேசி வருவாங்க. எல்லாத்துக்கும் தீர்வு காண்றதுக்கும் எல்லாருக்கும் தண்டனை கொடுக்கறதுக்கும் நினச்சி அப்பப்போ முடிவெடுத்தோம்னா அந்த எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் தவறுதலாக போய்விடும். அதில் வந்து கண்டிக்கணும். அரசு உங்களை கண்காணித்து கொண்டு இருக்கிறது என்பதை அவர்களுக்கு உறுதி செய்யணும். கட்சி உங்களை கண்காணிக்கிறதுங்கிறத உறுதி செய்யணும். தலைவர் உங்களை வந்து கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, உங்களை கண்காணிக்கிறாருங்கிறது உறுதி செய்யணும். இந்த அளவில் தான் இருக்கணும். மன்னிக்கவே முடியாத குற்றங்களுக்குத்தான், மன்னிக்கவே முடியாத ஊழல்களுக்குத்தான் அவர்கள் வந்து புறந்தள்ள விடணும். அது வரைக்கும் நம்ம எதுவும் செய்யக்கூடாது. அப்படித்தான் ஒரு போக்கை மென்மையாக கையாளுவதும் எதற்கு கடுமையாக கையாளுவதுமான தன்மை இருந்தால்தான் அரசியலையும் கட்சியையும் இணைத்து செய்ய முடியும். நான் இன்றைக்கி கூட ஒரு முகநூலில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறேன். ஆட்சி வேறு, கட்சி வேறு. கட்சியை வைத்துத்தான் ஆட்சியை பிடிக்க முடியும். ஆட்சிக்கு கட்சி தேவை. அப்போ கட்சியை நடத்தணும்னா தொண்டர்களும் தலைவர்களும் மிகவும் உறுதித்தன்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் தலைவர்களை மிகவும் அதிகமாக நேசிக்கக்கூடிய நிலையில் இருந்தவர்களால் தான் கட்சியை காப்பாற்ற முடியும். கட்சியை காப்பாற்ற நினைப்பவர்களால் தான் ஆட்சிக்கு வர முடியும். அப்படித்தான் ஒரு ஆட்சியில் நல்லாட்சி கொடுக்க முடியும் என்பதை நிரூபித்து காட்டிய வரலாற்றை பதிவு செய்வதில் நான் பெருமைப்படுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம்.